அன்பார்ந்த மிதுன ராசிக்காரர்களே, அடுத்த அறுபது நாட்களில் உங்கள் பெயர் பிரபலமாகும். பணம், புகழ், யோகம் மூன்றும் ஒன்றாக வந்து சேரும். இனி உங்கள் வாழ்க்கை தங்கச் சிற்பம் போல மாறும். மிதுன ராசிக்காரர்களே, கோடிகளை அள்ளப்போகும் காலம் வந்துவிட்டது. அதாவது மிதுன ராசிக்காரர்கள் பிறந்தவுடன் உலகமே அவர்களுக்காக வண்ணமயமாக மாறும். இவர்கள் இரட்டை கிரகத்தின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். அதனால் அறிவு, நுண்ணறிவு, நயமான பேச்சும் திறன், நட்பு மனப்பான்மை, வேகமான முடிவு இவையெல்லாம் இவர்களுக்கே இயல்பாக பிறந்த பரிசுகள். மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் மகிழ்ச்சியை தேடி செல்வார்கள். ஒரு இடத்தில் நிற்கும் பழக்கம் இவர்களிடம் கிடையாது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது, புதிய அனுபவங்களை சேகரிப்பது இவர்களுக்கே உயிர். அவர்களின் சிரிப்பு காந்தமாக மற்றவர்களை ஈர்க்கும். அவர்களுடன் பேசினாலே நேரம் பறந்து போய்விடும் அளவுக்கு இவர்களிடம் வார்த்தை மந்திரம் உள்ளது. புதிய தொழில், புதிய யோசனை, புதிய பயணம் எதிலும் இவர்கள் முன்னோடிகள். இவர்கள் நாளைய உலகம் எப்படி இருக்கும் என்று முன்கூட்டியே உணரக்கூடியவர்கள். இதனால் இவர்களிடம் பிறந்த புத்திசாலித்தனமும் வியாபார அறிவும் சமூக அறிவும் அசாதாரணமாக இருக்கும். மிதுனம் ராசியின் அதிபதி புதன் கிரகம் அறிவு, பேச்சுத்திறன், வாணிபம், கல்வி, புத்திசாலித்தனம், நகைச்சுவை உணர்வு ஆகியவற்றின் பிரதிபலிப்பு. இதனால் மிதுனம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் சொல் வல்லுனர் என்ற பெயர் பெறுவார்கள். சந்திரன் அவர்களிடம் அமைதியான மனநிலையை தருவான். சூரியன் இவர்களுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டுவான். சுக்கிரன் இவர்களின் வாழ்க்கையின் கவர்ச்சியிலும் காதலிலும் வெற்றியை தருவான். செவ்வாய் இவர்களுக்கு ஊக்கம், வீரமனம், போட்டி, ஆற்றல் ஆகியவற்றை வழங்குவான். குரு இவர்களின் அறிவை உயர்த்துவார். சனி இவர்களை சோதிப்பார், ஆனால் கடைசியில் பெரிய நிலை கொடுப்பார். இந்த கிரகங்களின் சேர்க்கை காரணமாக மிதுனம் ராசிக்காரர்கள் எப்போதும் எழுச்சிக்காக வாழ்பவர்கள். தோல்வி வந்தாலும் மீண்டும் எழுவதில் இவர்களை யாரும் நிறுத்த முடியாது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஆரம்பத்தில் சற்று மாற்றங்களுடன் தொடங்கலாம். பல்வேறு துறைகளில் முயற்சி செய்வார்கள். ஆனால் இறுதியில் தங்களுக்கு மிக பொருத்தமான துறையை கண்டுபிடித்து அதில் வெற்றியடைவார்கள். இவர்கள் வாழ்க்கையில் இருபத்தெட்டு வயதுக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறக்கப்படும். முப்பத்தஞ்சு முதல் நாற்பத்தைந்து வயது வரை இவர்களுக்கு பரபரப்பான வளர்ச்சியான நிதி உயர்வான காலமாக அமையும். வெளிநாட்டில் செல்வாக்கு கிடைக்கும். புதிய உறவுகள் உருவாகும். தொழில் விரிவடையும். எதிர்காலத்தில் புதன் குரு இணைவு இவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும் காலம் கொடுக்கும். இவர்களின் மனப்பக்குவம் அதிகரித்து தீர்மானங்கள் உறுதியானவையாக மாறும். அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பல அதிசய யோகங்கள் உருவாக உள்ளது. புதனின் ராஜயோகம். புதன் வலுவாக இருந்தால் அரசியலில், ஊடகத்தில், வணிகத்தில், கல்வியில் பெரும் புகழ் பெறுவார்கள். இவர்கள் சொல்வதற்கே சக்தி இருக்கும். சொன்னது சட்டமாக மாறும் அளவுக்கு உயர்வார்கள். குரு பிளஸ் புதன் சேர்க்கை இவர்களுக்கு நிதி பெருக்கம் தரும்.
முதலில் சேமிக்க தெரியாமல் செலவு செய்வார்கள். ஆனால் நடுவில் ஒரு கட்டத்தில் பண நிலையை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டு பெரிய சேமிப்பை உருவாக்குவார்கள். வீடு யோகம். சனி, குரு, சூரியன் இணைந்து நல்ல நிலையில் இருந்தால் முப்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ரெண்டு வயதுக்குள் வீடு வாங்கும் வாய்ப்பு உறுதி. இவர்கள் வாங்கும் விடுதி சுழியாக இருப்ப ஆரம்பித்து பின்னர் பெரிய பங்களா அல்லது இரண்டு வீடுகள் ஆகும் வரை வளர்வார்கள். சுக்கிரன் வலுவாக இருந்தால் கார் வாங்கும் யோகம் விரைவில் வந்து சேரும். இவர்கள் ஓட்டும் கார் அவர்களுக்கே பெருமை. அழகான வாகனம் இவர்களின் அடையாளமாக மாறும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் திருமணத்திற்கு பிறகு இன்னும் பிரகாசிப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கை துணை அறிவாளி, நிதானமானவர், அவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இருவரும் சேர்ந்து நல்ல வாழ்க்கை அமைத்துக் கொள்வார்கள். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் இரட்டிப்பு ஆகும். இது புதன் கிரகத்தின் மாயை. தொழிலில் புதிய உயரம், வீட்டில் மகிழ்ச்சி, சமூகத்தில் மரியாதை ஆகியவை பெருகும். வீடு, வாகனம், பிள்ளை மகிழ்ச்சி எல்லாம் சரியான நேரத்தில் வந்து சேரும். எதிர்காலத்தில் மிதுனம் ராசிக்காரர்கள் தொழிலில் உயர்ந்த பதவி, வெளிநாடு வாய்ப்பு, சமூக அங்கீகாரம் ஆகியவற்றை பெறுவார்கள். அறுபது வயதிற்கு பிறகும் இவர்களின் பெயர் மதிப்புடன் ஒலிக்கும். இவர்களின் வாழ்க்கை இயற்கையாகவே ஜெயிக்கும் மனிதன் என்ற தலைப்பை பெறும். அதிலும் முக்கியமாக மிதுனம் ராசிக்காரர்கள் ஒரே தொழிலில் மட்டும் தங்க மாட்டார்கள். அவர்களின் மனம் எப்போதும் புதிய வாய்ப்புகளை தேடும். புதிதாக கற்றுக்கொள்வது இவர்களுக்கே ஆனந்தம். புதன் கிரகத்தின் ஆதிக்கத்தால் இவர்களுக்கு பேச்சு, அறிவு, தகவல் தொழில்நுட்பம், வர்த்தகம் இந்த துறைகள் அனைத்தும் உகந்தவை. மீடியா, பத்திரிகை, ரேடியோ, யூடியூப், சமூக ஊடகம், கல்வி, பயிற்சி, மொழிபெயர்ப்பு, எழுத்து, ஐடி, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், டிசைன், வணிகம், ரியல் எஸ்டேட், மின்னணு சாதனங்கள், ஜோதிடம், மென்டார், கம்யூனிகேஷன் ட்ரைனிங். இவர்கள் எங்கே இருந்தாலும் மக்கள் இவர்களை கேட்பார்கள். புதன் கிரகம் இவர்களின் சொற்களுக்கு விலை தரும். அதனால் வார்த்தை வழி வெற்றி என்பது இவர்களின் வாழ்க்கை கோட்பாடு. நாற்பது வயதிற்கு பிறகு இவர்களுக்கான தொழில் நிலைமை, நிலைத்தன்மை, புகழ் பிளஸ் குணம், பணம் மூன்றையும் ஒரே நேரத்தில் கொடுக்கும். சனி தசை வரும்போது சோதனை வந்தாலும் அதன் முடிவில் ராஜயோகம் வந்து சேரும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் மனம் ரொம்ப நயமானது. அவர்களுக்கு காதல் என்பது ஒரு கலை. சிரிப்பால், பேச்சால், அன்பால், கவனத்தால் அவர்கள் மனதை கவர்வார்கள். அவர்களுடைய பாசம் எளிதானவை அல்ல. அது சிந்தனையால், அறிவால், உணர்வால் கலந்தது. திருமணத்திற்கு முன் அவர்கள் நிறைய யோசிப்பார்கள். இந்த மனிதர் எனக்கு பொருந்துமா என்று ஆராய்வார்கள். ஆனால் ஒருமுறை முடிவு செய்தால் அந்த உறவை முழுமையாக பாதுகாப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் மிக வேகமாக உயரும். துணைவியால் அல்லது துணையால் பணவரவு அதிகரிக்கும். இருவரும் சேர்ந்து நல்ல குடும்பம் அமைப்பார்கள். சுக்கிரன் வலுவாக இருந்தால் காதலும் குடும்பமும் இரண்டிலும் இவர்களுக்கு முழு பூரணம் உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் என்றால் அது பாசத்தின் கோயில். அவர்களுடைய வீட்டில் சிரிப்பு கிடையாது, நகைச்சுவை எப்போதும் இருக்கும். பிள்ளைகள் இவர்களுடைய அதிர்ஷ்டத்தை மேலும் உயர்த்துவார்கள். முதல்வர் குழந்தை பிறந்தாலும் இவர்களின் வாழ்க்கையை மாற்றும் அதிர்ஷ்ட சின்னமாக அமையும். பிள்ளைகள் புத்திசாலித்தலாகவும் கலை மற்றும் கல்வியில் சிறந்தவர்களாகவும் இருப்பார்கள். மிதுனம் ராசிக்காரர்கள் பெற்றோர்களுக்கும் சகோதரர்களுக்கும் நெருக்கமான பந்தம் வைத்திருப்பார்கள். வீடு என்பது இவர்களுக்கு பெருமையும் பாதுகாப்பாக இருக்கும். சனி கிரகம் நன்மையாக இருந்தால் குடும்பத்தில் சொத்து பெருகும், நிலம், வீடு, வாகனம் எல்லாம் சேரும். புதன் கிரகத்தின் ஆசியை வலுப்படுத்துவது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அவசியம். அதற்கான எளிய பரிகாரங்கள்: வியாழக்கிழமை அன்று பச்சை நிற உடை அணியவும். விஷ்ணு அல்லது புதன் பகவான் வழிபாடு செய்யவும். ஓம் பம் புதாயா நமக என்று நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். பச்சை பச்சை கற்கள் எமரால்டு அணிவது சிறந்தது. புதனின் தினத்தில் பிள்ளைகளுக்கு புத்தகங்கள், கல்வி உதவி அளிப்பது மிக நல்லது. இந்த பரிகாரங்கள் மனநிலை அமைதி, அறிவு வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் அனைத்தையும் அதிகரிக்கும். அதே போல மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் திடீரென்று வெடிக்கும் மாதிரி வரும். அவர்கள் சில சமயம் எதுவும் நடக்கவில்லை என்று நினைக்கும் நேரத்திலேயே புதன் குரு சேர்ந்து பெரிய வெற்றிகளை தரும். இதற்கு காரணம் இவர்களின் ராசி இயங்கும் ராசி என்பதால் அதிர்ஷ்டம் தடைப்பட்டாலும் மறுபடியும் விரைவாக எழும் திறன் உடையது. இவர்களுடைய வாழ்க்கையில் இரண்டு முக்கிய சக்திகள் இயங்கும்: சிந்தனை சக்தி, சொல் சக்தி. இந்த இரண்டு சக்திகளையும் சரியாக பயன்படுத்தும் போது இவர்களின் வாழ்க்கை அடிக்கடி உயரும். அவர்கள் பேசும் ஒரு வார்த்தை கூட ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு தாக்கம் இருக்கும். அதனால் மிதுனம் ராசிக்காரர்கள் பேசுவதில் கவனம் வைத்தால் அவர்களே தங்களது அதிர்ஷ்டத்தை எழுதி கொள்ள முடியும். ஏனென்றால் புதன் வலுவாக இருக்கும் புதிய வேலை, தொழில் வளர்ச்சி, பணநிலை உயர்வு. சிலர் வெளிநாடு சென்று அங்கு நிரந்தர வசிப்பிட வாய்ப்பு பெறுவார்கள். மனநிலையும் ஆரோக்கியம் உறுதியடையும். குரு சனி இணைப்பு இவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் தரும். தொழில்துறையில் உயர்ந்த பதவி, அரசாங்க இணைப்பு, பிரபலமான நிலை கிடைக்கும். குடும்பத்தில் புதிய வீடு வாங்கும் யோகம் உறுதி. சனி சோதனை ஆண்டு. ஆனால் இதன் முடிவில் புதன் மீண்டும் எழுச்சி தருவான். இது வெற்றிக்கான சோதனை காலம். கடந்து வந்தவுடன் பெரும் பாக்கியம் காத்திருக்கும். குருவின் பொற்காலம். மிதுன ராசிக்காரர்கள் அந்த காலத்தில் தங்களுடைய வாழ்க்கையின் உச்சநிலையை அடைவார்கள். பணவரவு அதிகரிக்கும். வீடு, வாகனம், சொத்து, குழந்தை மகிழ்ச்சி எல்லாமே நிறைவேறும். இது சூரியோதய காலம் போல இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரக பரிவர்த்தனைகள் மிக முக்கியம். புதன், குரு, சனி இந்த மூன்று கிரகங்கள் இவர்களின் வாழ்க்கை பாதையை மாற்றுகின்றன. ஒவ்வொரு எண்பத்தெட்டு நாட்களிலும் புதன் மாறும். இதனால் இவர்களின் எண்ணங்களும் வேகமாக மாறும். அது இவர்களுக்கு புதிய யோசனைகள், புதிய நண்பர்கள், புதிய வாய்ப்புகளை தரும். ஒரு வருடம் ஒன்றாக மாறும் குரு இவர்களுக்கு மீண்டும் எழுச்சி கொடுக்கும். குரு ஐந்தாம், ஒன்பதாம், பதினொன்றாவது இடங்களில் வந்தால் அதிர்ஷ்டம் வெடிக்கும். வீடு வாங்குவது, கார் வாங்குவது, பதவி உயர்வு எல்லாம் குருவின் கையில்தான் இருக்கிறது. சனி இவர்களை சோதிப்பான், ஆனால் அழிக்க மாட்டான். சனி ஒன்பதாவது இடத்தில் இருந்தால் ஆன்மீக வளர்ச்சி, வெளிநாடு செல்வாக்கு, தொழில் நிலைத்தன்மை கிடைக்கும். சனி பத்தாம் இடத்திற்கு போனால் அதுதான் இவர்களின் தொழில் ராஜயோகம்.
அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் சிந்தனையின் சக்தியை நம்ப வேண்டும். அவர்களின் மனம் எப்போதும் பரபரப்பாக இருக்கும். அதனால் தியானம், யோகா, பிரார்த்தனை மிகவும் முக்கியம். ஓம் நமோ நாராயணா அல்லது ஓம் புதாதய நமக என்ற ஜபம் இவர்களின் மனதை நிலைநிறுத்தும். அவர்கள் பச்சை நிறத்தை அதிகமாக அணிந்தால் புதன் கிரகம் அவர்களுக்கு ஆற்றலை அதிகரிக்கும். அவர்களின் சிந்தனை தெளிவாக மாறி முடிவெடுக்கும் திறன் மிகுந்ததாக மாறும். இவர்களுக்கு ஆன்மீக சக்தி இயற்கையாகவே உள்ளது. ஒரு கட்டத்தில் அவர்கள் தங்களுடைய வாழ்வின் நோக்கத்தை உணர்ந்து சுயமே வளர்ச்சி பாதையில் செல்வார்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் இறுதியில் சாதாரண வாழ்க்கை வாழ்வதில்லை. அவர்கள் எப்போதும் புதிதாக உருவாகும் மனிதர்கள், புத்திசாலித்தனத்தின் தெய்வீக வடிவம். அவர்களின் வாழ்க்கையில் கடைசி கட்டத்தில் மன அமைதி, பொருளாதார நிறைவு, குடும்ப மகிழ்ச்சி, ஆன்மீக ஒளி ஆகியவை அனைத்தும் சேரும். மிதுன ராசிக்காரர்கள் அறுபது வயதிற்கு பிறகு தங்களுடைய அனுபவங்களால் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள். அவர்கள் சொல்வது வாழ்க்கை பாடமாக மாறும். அவர்களின் பெயர், புகழ், நற்கீர்த்தி தலைமுறைகள் பேசும் அளவுக்கு நீடிக்கும். ஏனென்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் மற்றும் குரு இணைந்து தரும் மிகப்பெரிய உச்சி வருடம். கடந்த சில வருடங்களாக சற்று நிலைத்தன்மை இல்லாமல் இருந்தவர்கள் இப்போது புதிய பாதையில் நம்பிக்கையுடன் செல்வார்கள். தொழிலில் புதிய வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டிலிருந்து வருமானம், திடீர் செல்வ வாய்ப்பு, குடும்பத்தில் திருமணம் அல்லது நல்ல நிகழ்ச்சி, சிலருக்கு வீடு அல்லது நிலம் வாங்கும் துவக்கம். இந்த ஆண்டே உயர்வின் துவக்கம் ஆகும். புதன் வலுவாக இருப்பதால் பேச்சில் ஈர்ப்பு, புத்திசாலித்தனத்தில் வெற்றி, யோசனையில் நுண்ணறிவு கிடைக்கும். சொன்னது நிஜமாகும், திட்டமிட்டது வெற்றியடையும். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொழில்நிலை உறுதி எனும் பெயர் கூடியது. புதிய பதவி, வணிகத்தில் விரிவாக்கம், ஒப்பந்த வளர்ச்சி அனைத்தும் தங்கள் பக்கம் திரும்பும். வேலையிலிருந்து வணிகத்திற்கு செல்லும் நல்ல மாற்றம் நிகழலாம். பணவரவு நிலையாகும், கடன்கள் குறையும். சுக்கிரன் வலுவாக இருந்தால் அழகு, கலை, மீடியா துறையிலவர்கள் பெரும் புகழ் பெறுவார்கள். திருமணமானவர்களுக்கு துணை ஆதரவு அதிகரிக்கும். இது தங்களுடைய சுய அடையாளம் உருவாகும் வருடம். சனி தரும் சிறிய சோதனைகள் உங்களை ஆளுமையாக மாற்றும் முயற்சிகள் மட்டுமே. இந்த ஆண்டு இதயம் பேசும் ஆண்டு. புதன் சுக்கிரன் இணைப்பு காதல் வாழ்க்கையில் இனிமை சேர்க்கும். உறவில் புரிதல் பெருகும். திருமண உறவுகளில் அமைதி செழிப்பு. புதிய திருமண யோகம் துவங்கும். பிள்ளைகள் பிறப்பு யோகம் மிகச்சிறப்பாக அமையும். இந்த ஆண்டில் குடும்பத்தில் புது வீடு, புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் அதிகம். பண வாய்ப்பில் சிறந்த லாபம், மிதமான செலவு, ஆனால் பெரும் திருப்தி. மிதுன ராசிக்காரர்களின் வீட்டில் சிரிப்பு நிறைந்திருக்கும். இது குடும்ப சுபிட்சம் வருடம். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்கள் பிறந்ததே புதன் கிரகத்தின் புத்திசாலித்தனமும் குருவின் அறிவொளியும் கலந்த ஒளிவட்டத்தில். அவர்கள் வாழ்க்கை மெதுவாக வளர்ந்தாலும் ஒரு கட்டத்தில் பேரரசை போல எழுவார்கள். இவர்களின் ராஜயோகம் மனப்புத்தியாலும் பேச்சு திறனாலும் அறிவாலும் பெறப்படும். இவர்கள் வாளால் அல்ல வார்த்தையால் வெற்றியை பெறுபவர்கள். புதன் கிரகம் இவர்களுக்கு நட்பு நுண்ணறிவு கொடுப்பான். அதாவது யாரை அணுகினால் வாழ்க்கை திறக்கப்படும் என்று இவர்களுக்கு இயற்கையாகவே தெரியும். அந்த ஒரு சந்திப்பு, அந்த ஒரு வாய்ப்பு இவர்களின் விதியை மாற்றும். மிதுன ராசிக்காரர்கள் ஒரு நாள் விழித்து கொண்டால் தங்களே ஆச்சரியப்படுவார்கள். நேற்று வரை நான் தேடின வாய்ப்பு இன்று என் கதவுக்கு வந்திருக்கிறது என்று. அந்த நேரம்தான் மிதுன ராசிக்காரர்களின் ராஜயோகத்தின் தொடக்கம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு மற்றும் புதன் இணையும் நேரமே பொற்காலம். இந்த இரண்டு கிரகங்கள் சேரும் போது அவர்கள் வாழ்க்கை முழுவதும் உயரும். அந்த நேரத்தில் வணிகத்தில் முதலீடு பெருகும், வெளிநாட்டு கிளைகள் திறக்கும், புகழ் உயர்வு, பேச்சில் காந்தம், எதிரிகள் மௌனமடையும். அவர்கள் சொல்வது தீர்க்க தரிசனம் போல மாறும். இவர்கள் திட்டமிடுவது மட்டுமல்ல, அதை நிஜமாக்கும் திறனும் பெற்றிருப்பார்கள். அவர்களின் திட்டங்கள் வெற்றி மந்திரங்கள் ஆக மாறும். இந்த ராஜயோகம் முப்பத்தி மூன்று முதல் நாற்பத்தெட்டு வயதுக்குள் முழு பலனையும் கொடுக்கும். அந்த காலத்தில் இவர்களின் பெயர் வானத்தில் ஒலிக்கும். சனி குரு இணைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு அரசர் போல மரியாதை தரும் யோகம். இது வெறும் பொருளாதார உயர்வல்ல, இது மன அழுத்தத்தை மீறி சமாதானம் அடையும் நிலை. இந்த ராஜயோகத்தின் போது அவர்கள் தங்களுக்கான அடையாளத்தை உருவாக்குவார்கள். ஒரு பெரிய நிறுவனத்தின் தலைவராகவோ சமூகத்தின் வழிகாட்டியாகவோ ஆன்மீக ஒளியாய் பிரகாசிப்பார்கள். சனி இவர்களை சோதித்தாலும் முடிவில் குருவுடன் சேர்ந்து மகிமை தருவான். அவர்கள் கடந்து வந்த பாதையை பார்த்தால் மற்றவர்கள் வியந்து சொல்வார்கள், இவன் சாதாரண மனிதன் இல்லை, ஒரு போராளி. இந்த யோகம் நாற்பத்தி ரெண்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வயதுக்குள் உச்சிக்கு வரும். அந்த காலத்தில் இவர்களின் குடும்பம், பெயர், செல்வம் எல்லாம் பூரணமாகும். சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்தால் அதுதான் மிதுன ராசிக்காரர்களின் பண ராஜயோகம். இந்த யோகம் இவர்களுக்கு கவர்ச்சி, வாணிப அறிவு, கலை உணர்வு, சொத்து சேர்ப்பு, வாகனம், வீடு அனைத்தையும் தரும். இந்த யோகம் செயல்படும் போது வணிக ஒப்பந்தங்கள் பெருகும். சமூக ஊடகங்கள் மூலம் புகழ் கிடைக்கும். அழகு, கலை, மீடியா துறையில் உயர்வு, வீடு, கார், நகை வாங்கும் அதிர்ஷ்டம். அவர்களுடைய வாழ்க்கை மனிதர்கள் கனவில் காணும் அளவுக்கு மாறும். அவர்கள் சென்ற இடத்தில் ஒளி, பெருமை, மரியாதை எல்லாமே அவர்களை பின்தொடரும். அது மட்டுமில்லாமல் சூரியன் மற்றும் புதன் சேரும் போது மிதுனம் ராசிக்காரர்கள் அதிகாரத்தின் அரியணை ஏறுவார்கள். இது அரசியலில், நிர்வாகத்தில் உயர்ந்த பதவியில் உள்ளவர்களுக்கு மிகச்சிறந்த காலம். அவர்களுடைய சொல் முடிவாகும். அவர்கள் இருக்கும் இடத்தில் ஒழுங்கு, மரியாதை, கட்டுப்பாடு உருவாகும். அவர்கள் சாதனை மனிதர் என மக்கள் பேசுவார்கள். இந்த யோகம் செயல்படும் போது அவர்களுக்கு அரசாங்க ஆதரவு, பரிந்துரை, விருது போன்றவை கிடைக்கும். அவர்களின் பெயர் பொது நிகழ்ச்சிகளில் ஒலிக்கும். மேலும் மிதுன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் வேறு எந்த ராசிக்கும் இல்லாத விதத்தில் திடீர் வெடிப்பு போல வரும். அவர்கள் ஒரு நாள் சாதாரணமாக இருந்தாலும் அடுத்த நாள் புகழின் உச்சியில் இருப்பார்கள். இது புதனின் மாயை. சிறிய மாற்றம் பெரிய அதிர்ஷ்டமாக மாறும். அவர்கள் பேசும் ஒரு யோசனை ஒரு கோடிக்கணக்கான மதிப்பை கொடுக்கும். அவர்கள் தொடும் பொருள் வெற்றியாக மாறும். அவர்கள் போடும் முயற்சி பத்து மடங்கு பலன் தரும். இவர்களின் அதிர்ஷ்டம் இரவில் நிசப்தமாக வரும். அதிகாலை வந்தபோது உலகமே மாறிவிடும். அதுதான் மிதுன ராசிக்காரர்களின் விதி மாயம். ஏனென்றால் நான் சொல்வதெல்லாம் வெற்றி பெறும், நான் நினைப்பதெல்லாம் நனவாகும். புதன் எனக்குள் பேசுகிறான், குரு எனக்கு வழிகாட்டுகிறான். இந்த மந்திரத்தை மனதில் வைத்து கொண்டால் அவர்களுடைய சிந்தனை அதிர்ஷ்டமாக மாறும். அவர்களின் முகம் ஒளிரும், பேச்சு காந்தமாகும், செயல்கள் துல்லியமாகும்.
குறிப்பாக மிதுனம் ராசி புதன் அதிபதி உடையது என்பதால் அறிவும் வாக்கும் இவர்களின் ஆயுதம். ஆனால் வாழ்க்கை சில சமயம் எதிர்பாராக மாறும் போது இதன் புதன் தன் புத்தியை திசை திருப்புவான். அந்த நேரங்களில் இவர்களுக்கு பரிகார சக்தி தேவைப்படுகிறது. முக்கிய தெய்வம் முருகன் மற்றும் விநாயகர் இருவரும் புதன் கிரகத்தின் வலிமையை தூண்டும் தெய்வங்கள். அதாவது வாக்கு, வகு, குழப்பம், தோல்வி போன்றவற்றை நீக்கி மன அமைதியை தருவார்கள். செவ்வாய்க்கிழமையன்று சிவப்பு கந்தன் மலர்களால் சுவாமிக்கு அர்ச்சனை செய்தால் வாக்கு தெளிவாகும். ஓம் சரவண பவா எனும் மந்திரம் புதன் கிரகத்தை சமநிலைப்படுத்தும் மாய மந்திரம். ஒவ்வொரு புதன்கிழமையும் வெல்லம் அரிசி சேர்த்து ஓம் வக்ர துண்டாய ஹீம் எனும் மந்திரம் கூடினால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரும். மனிதர்களுடன் பேசும் போது தைரியம், நம்பிக்கை, செறிவு ஆகியவை பெருகும். அதே போல சித்தர்கள், நவக்கிரக புதன், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை மற்றும் சரஸ்வதி தேவி இவர்கள் அனைவர் ஒரே சக்தியை பகிர்ந்து தருவார்கள். அறிவின் வழி வெற்றியை. குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ரத்தினங்கள் வெறும் அழகு பொருட்கள் அல்ல, அவை உயிர் சக்தியை கட்டுப்படுத்தும் கருவிகள். புதன் கிரகம் காற்றுத்தன்மை உடையது. அதனால் மனதில் குழப்பம், அலைப்பாய்ச்சி, சிந்தனை சிதறல் ஏற்படலாம். இதனை சரி செய்யும் ரத்தினங்கள் எமரால்டு. இது மிதுன ராசிக்காரர்களின் முதன்மை ரத்தினம். அது அறிவை தெளிவாக்கும், மனதை அமைதிப்படுத்தும், பேச்சில் துல்லியம் கொடுக்கும். அது அணிந்தவர் வாக்கு தெய்வமாக மாறுவார்கள். அணிவது புதன்கிழமையன்று வெள்ளி மோதிரத்தில் சிறிய விரலில் புதன் நேரத்தில் அணிய வேண்டும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுனம் ராசிக்காரர்களின் வீடு வாங்கும் யோகம். மிதுனம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் நிலையான ஒரு இடம் வேண்டும் என்று நினைப்பவர்கள். அவர்கள் சிந்தனை காற்றைப் போல மாறினாலும் வீட்டை பற்றிய ஆசை ஆழமாகவே இருக்கும். அந்த ஆசை நிறைவேறும் நேரம் சனி மற்றும் குரு இணைந்து அனுக்கிரகிக்கும் போதுதான். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு சனி மற்றும் குரு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சொத்து கிரக பலன் தரும். இந்த காலத்தில் நிலம், வீடு, குடியிருப்பு வாங்கும் யோகம் உறுதியாக செயல்படும். ரெண்டாயிரத்தி முப்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு இரண்டாம் கட்ட அதிர்ஷ்டம். புதிய வீடு புதுப்பித்தல் அல்லது பங்களா வாங்கும் வாய்ப்பு. இவர்களுக்கு வீடு வாங்குவது வெறும் பொருளாதார முன்னேற்றம் அல்ல, அது அமைதி நிலையம். அந்த வீடு வாங்கியதும் அவர்களின் மன அமைதி, குடும்ப அமைதி இரண்டும் தன்னியக்கமாக உயர்கிறது. வடக்கே முகம் கொண்ட வீடு இவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரும். அது புதன் கிரகத்தின் திசை என்பதால் செல்வம் அண்டு வாய்ப்புகள் நுழையும். குறிப்பாக மிதுனம் ராசிக்காரர்கள் சுறுசுறுப்பும் இயக்கமும் நிறைந்தவர்கள். அதனால் அவர்களுடைய ராசியில் கார் வாங்கும் யோகம் மிக வலிமையாக காணப்படும். சுக்கிரன் அன்று புதன் இணையும் காலங்களில் வாகன அதிர்ஷ்டம் தானாகவே வரும். அது வெறும் வசதி அல்ல, அவர்களின் வளர்ச்சிக்கான சின்னம். அடுத்ததாக அதிர்ஷ்ட காலங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இறுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பம். புதிய வாகனம் தொடக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது லக்னத்தில் சுக்கிரன் பார்வை வரும்போது கார் மேம்படுத்தும் வாய்ப்பு. ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று தொழில் வளர்ச்சியுடன் லக்ஸரி வாகனம் வாங்கும் அதிர்ஷ்டம். வெள்ளை, பச்சை, நீலம் நிற வாகனங்கள் இவர்களுக்கு நல்ல ஆற்றலை அளிக்கும். கார் வாங்கும் நாளில் ஓம் சரவணபவா என ஆறு முறை சொல்லி தொடங்கினால் நீண்ட ஆயுள், விபத்தில்லாத பயணம் உறுதி.
அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களின் பணநிலை அலைப்பாய்ச்சலாக தொடங்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் கனமாக மாறும். அது அவர்கள் புதன்வெளி சிந்தனை பயன்படுத்த தொடங்கும் தருணம். சனி குரு இணைப்பு நிலம், கட்டிடம், வணிக சொத்து சேர்க்கும் யோகம். சுக்கிரன் பலம் அழகு, கலை, மீடியா வழி வருமானம் பெருகும். கேது பலம் மரபு சொத்து, எதிர்பாராத பரிசு, தெய்வ அருளால் கிடைக்கும் செல்வம். அவர்கள் முதலீடு செய்தால் அது மெதுவாகவே வளர்ந்தாலும் அடிப்படை உறுதியுடன் வளரும். மிதுன ராசிக்காரர்களின் சொத்து சேர்ப்பு நிதானமாக, நம்பிக்கையுடன், நீண்ட கால பயனுடன் இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு பிறகு இவர்களின் பொருளாதார நிலை அசைக்க முடியாத துருவ நட்சத்திரம் போல ஆகும். மிதுன ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை அவர்களின் விதியை மாற்றும். அவர்கள் பெற்ற வாழ்க்கை துணை புத்திசாலி, பேச்சில் தெளிவு, ஆதரவானவர் ஆவார். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் மனநிலை மாற்றம் பெறும். அவர்கள் சிறிய வாழ்க்கை முறையிலும் பொறுப்பிலும் வளர்ச்சி அடைவார்கள். திருமணத்திற்கு பிறகு கிடைக்கும் யோகங்கள்: குடும்ப வளர்ச்சி யோகம், சொத்து அண்டு வாகன யோகம் வலுப்படும், புதிய தொழில் தொடக்கம், வெளிநாட்டு வாய்ப்பு, மன அமைதி மற்றும் நிலையான வாழ்க்கை. சனி குரு சுக்கிரன் மூவரும் இணைந்து திருமணத்திற்கு பிறகு இவர்களுக்கு பொன்னான யோகங்கள் கொடுப்பார்கள். அந்த வாழ்க்கை துணை இவர்களுடைய அதிர்ஷ்டத்தின் கீதமாய் மாறுவார். அவர் சொல்வது வழிகாட்டியாகவும் அவரின் ஆதரவு ராஜயோகத்தின் தாளிசமாகவும் இருக்கும். திருமணத்திற்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களுக்கு தெய்வ அனுகிரகம் மேலும் ஆழமாகும். வீட்டில் குழந்தை பிறந்ததும் சுபசக்தி தங்கும். அந்த குழந்தை அவர்களின் வீட்டுக்கு அதிர்ஷ்டம் கொண்டு வரும் நட்சத்திரம் ஆகும். அவர்கள் திடீரென பெரிய சாதனைகள், பதவி உயர்வுகள், சொத்து சேர்ப்பு அனுபவிப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு அவர்களின் வாழ்க்கை மணிமேகலையின் புனித ஒளி போல அமைதியாகவும் சிறப்பாகவும் மாறும். மேலும் அவர்களின் வாழ்க்கை ஒரு நாள் காற்றாய் துவங்கும், ஆனால் முடிவில் மழை போல உறுதியுடன் நிற்கும். மிதுனம் ராசிக்காரர்களின் எதிர்காலம் ஒரு வெற்றி கீதம்தான். வீடு, காரும், குடும்பமும் செல்வம் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து அவர்களை ராஜயோக வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்லும். அதிலும் முக்கியமாக மிதுனம் ராசிக்காரர்கள் புத்திசாலித்தனத்தின் அடையாளம். அவர்கள் தங்கள் தொழிலை வலிமையாக்கும் கருவி அறிவு, பேச்சு, யோசனை, தொடர்பு திறன். புதன் அவர்களின் அதிபதி என்பதால் எந்த துறையில் இருந்தாலும் அவர்கள் பேசும் திறனாலும் சிந்திக்கும் முறைமையாலும் திட்டமிடும் திறனாலும் முன்னேறுவார்கள். மீடியா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், பத்திரிகை, கல்வி, கணினி தொழில்நுட்பம், வணிக ஆலோசனை, வங்கி நிதி, பேச்சாளர், குரு, ஆசிரியர், யூடியூப், சமூக ஊடகம், ஆராய்ச்சி, ஜோதிடம், ஆன்மீகம். அவர்கள் பேச்சை கலை போல வடிவமைக்கிறார்கள். அவர்கள் சொல்லும் சொற்கள் மனதை நம்ப வைக்கும் வல்லமை பெற்றவை. சரி, கிரகங்கள் மாறினாலும் உங்களுடைய அதிர்ஷ்டம் நம்ம சேனலோடு இணைந்திருக்கட்டும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.